Viewers, Amarnath Capital Market Academy சேனல்ல Nifty's the best plus one five nine eight ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பாயிண்ட் மந்த்லி க்ளோஷர். ஸோ நான் செக் பண்ண வரைக்கும் ரீசன்ட் பாஸ்டில் மந்த்லி க்ளோஸரில் வந்து இவ்வளோ பாயிண்ட் வந்து க்ளோஸ் ஆனது வந்து இந்த மந்தில் தான். யூஸ்வலாக டிசம்பரில் வந்து ரொம்ப மார்க்கெட் ரொம்ப வேகம் இருக்கும், பெரிய அளவில் மூவ்மெண்ட் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மந்தில் இந்த வருஷம் தான் வந்து இந்த அளவுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இவ்வளோ வைப்ரண்ட்டாக இவ்வளோ பாசிட்டிவ் க்ளோஷனில் முடிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு பாயிண்ட். ஸோ ஜென்ரலி பார்த்தோன்னாக்கா ஒரு மாதத்துக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து thousand two hundred point volatility high and லோவுக்கு இருக்கும். ஆனால் இங்கே வந்து க்ளோஸரானதே வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து நல்ல க்ளோஸர் ஆகிருக்கு. Nifty வந்து அதனுடைய டோட்டல் கட்ஸ் வந்து காட்டியிருக்குன்னு சொல்லணும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Today's tidbit: acting independently does not feel natural to us, but that is the only way to succeed in the market. So எப்படின்னாக்கா நம்ம நேச்சர் எப்படி இருக்குன்னா ஒரு டிபெண்டன்சி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அர்த்தம் சொல்ல ஒரு விஷயம். அது கிட்டத்தட்ட வந்து நம்ம பண்ணுறது அது மாதிரி தான் இருக்குது. பல பேர் பார்த்தீங்கன்னாக்கா இவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு, அப்புறம் வந்துட்டு டிப்ஸு கொடுக்கறது, அதை அதை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம இண்டிபெண்ட்டாக நாமளே வந்து ஒரு டெசிஷன் எடுக்கிறது கிடையாது. ஸோ அதை தான் வந்து ஆத்தர் சொன்னார். ஸோ எப்போ நாமளே வந்துட்டு ஒரு இண்டிபெண்ட்டாக நம்ம டிக் இது டெசிஷன் எடுக்கிறோமோ அப்போ தான் நம்ம மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். நீங்கள் எத்தனை வீடியோனா பாருங்கள், அத்தனையும் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் கன்க்ளூஷனுக்கு அதை ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுத்துகிட்டு உங்களுடைய ஓன் கன்க்ளூஷன் பண்ணுறது தான் வந்து டிசிஷன் மேக்கிங் பண்ணுறது தான் ஒரு லாங் டேர்மில் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரேடரோ இன்வெஸ்டரோ சக்சீட் பண்ண முடியும். ஓகே யூஸ், நம்ம இப்போ வீடியோக்களை போயிடலாம். நான் டிஸ்க்ளைமர், நான் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்கள் ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க, கொஞ்சம் நேரம் முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ அதுதான் லாங் ரன்னில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி last trading day of the year ஒரு நாற்பத்தேழு பாயிண்ட் வந்து ஒரு மைனஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு டே தான் நம்ம ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கும். லாஸ்ட் டே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மந்த்லி வைஸ் ஒரு ஹையஸ்ட் க்ளோஷர் கொடுத்துருக்கு. அது பார்த்தாலே ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் இருக்குது. அதுதான் பெரிய விஷயம். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு நாற்பத்தேழு பாயிண்ட் இன்றைக்கி மைனஸ் முடிஞ்சது, that's okay அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்றில் வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஸோ இங்கே கெய்னர்ஸ் அண்ட் லூசஸ் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்டாப் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு அகைன் கண்டினியூ பண்ணிக்கலாம். Market statistics. So ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவாகவும், ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு ஸ்டாக் நெகட்டிவாகவும், நூற்றி பதினெட்டு ஸ்டாக் வந்து ப்ரைஸ் அன்சேஞ்சாகவும் முடிஞ்சிருக்கு. நூற்றி மூணு ஸ்டாக்ஸ் ப்ரைஸ் வந்துட்டு அப்பர் சர்க்கியூட் லிமிட்டும், நாற்பத்தி நாலு ஸ்டாக்ஸ் வந்துட்டு லோயர் சர்க்கியூட்ஸும் அடிச்சிருக்குது. அதே மாதிரி நூற்றி தொண்ணூறு ஸ்டாக்ஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து டச் பண்ணியிருக்கு. ஒன்பது ஸ்டாக் மட்டும் தான் fifty two week low. So விஷயம் என்னென்னாக்கா, இங்கே மார்க்கெட்டில் நெகட்டிவில் முடிஞ்சிருந்தால் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக வந்து டச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில் வந்து இது ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயமே கிடையாது. நாற்பத்தேழு பாயிண்ட் Nifty க்கெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இதே வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பாயிண்ட் நாற்பத்தேழு பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இப்போல்லாம் ஒரு Nifty பொறுத்தவரைக்கும் ஒரு ஜுஜிபின்ற மாதிரி ஆயிடுச்சு அது. ஆனால் Nifty லெவலில் வேறு மாதிரி போயிடுச்சு அது. ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது எல்லா பேராமீட்டர்ஸ் பார்க்குறதுக்கு. பார்ப்போம். ஸோ நியூ இயரில் வந்து இதே மாதிரி இப்போ பெர்ஃபார்ம் பண்ண மாதிரியே டுவெண்ட்டி ஃபோர்லேயும் பெர்ஃபார்ம் பண்ணுமாக Nifty. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி யார் வந்து பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்ப்போம். Tata Motors ten point four nine points positive contribution and H D F C six point eight eight point positive contribution. So negative சைடில் Infy sixteen minus sixteen point one three points and Reliance minus fifteen point nine four points வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன் நான். காரணம் வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும், இன்றைக்கி தேமுதிக தலைவர் விஜயகாந்துடைய இறுதி சடங்கு இன்றைக்கி இருந்தது. ஸோ நிறைய நேரம் வந்து டிவியில் அது எப்படி போயிட்டு என்னதுன்னு வந்து நான் பார்த்ததுனால வந்துட்டு இன்றைக்கி வீடியோ ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த தருணத்தில் அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்தலாம், அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னாக்கா எஃப்ஐஐ வந்துட்டு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி நெட் பையிங்லேயும், டிஐ வந்துட்டு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கோடி வந்து நெட் பையிங்லேயும் இருக்குது. ஸோ இவ்வளோ பையிங்கில் இருக்கான நாற்பத்தேழு பாயிண்ட் மைனஸில் போயிருக்குது. ஸோ எங்கே போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா obviously mid and small cap micro கேப்பில் தான் போயிருக்கணும். நம்ம இந்த சார்ட்டில் பார்க்கும்போது நமக்கு வெட்ட வெளிச்சமாயிரும். ஸோ அங்கே தான் போயிருக்கும். ஸோ ஓவராலாக பார்த்திங்கும்போது இந்த மந்தில் எஃப்ஐ வந்து முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி வந்து நெட் பையிங்லேயும், டிஐ வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி வந்து நெட் பையிங்லேயும் வந்து முடிஞ்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே நெட் பையிங்கில் கிட்டத்தட்ட பார்க்கும்போது வந்துட்டு நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி வந்து நெட் பையிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ஒரு பெரிய நம்பரு. அதே மாதிரி மந்த்லி க்ளோஷர்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆயிரத்தி அறநூறு பாயிண்ட் ப்ளஸில் வந்து முடிஞ்சிருக்காங்க. ஸோ இது வந்து days wise previous days wise data. Next நம்ம வந்து ப்ரீவியஸ் மந்த் வைஸ் டேட்டா பார்ப்போம். ஜஸ்ட் உங்கள் ரெஃபரன்ஸுக்காக ஜஸ்ட் வீடியோ நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சார்ட்டுக்கு போயிடலாம். ஸோ Nifty ப்ரீவியஸ் க்ளோஸ் இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு, ஓப்பனிங் வந்து இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நா ஏழு. ஸோ அங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது பாயிண்ட் வந்து டவுன் சைடில் கேப் டவுன் ஆனால் கூட வந்து எகைன் ரெக்கவர் பண்ண முயற்சி பண்ணது. பட் எகைன் முடியல. தென் அங்கேருந்து எகைன் ஃபர்தர் ஃபால் பார்த்திங்கன்னா இருபத்தோராயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறு வரை வந்தது. கிட்டத்தட்ட வந்து நூறு பாயிண்ட் வந்து நேற்று க்ளோசிங் வந்து டவுன் வந்தது. எகைன் வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆனது, எகைன் டவுனு. பெரிய வாலட்டைல் இல்லைன்னா கூட வந்து நல்லா மேலே கீழே வந்து ஓரளவுக்கு வந்து மூவ் ஆகிட்டு தான் இருந்தது. ஸோ எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு பாயிண்ட் வந்து நெகட்டிவில் மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஸோ Bank Nifty பார்த்தாலும் கிட்டத்தட்ட வந்துட்டு அதே மாதிரி ப்ரைஸ் பேட்டர்னில் இல்லை, பட் சின்ன ஒரு கேப் டவுனில் வந்தது. ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு, ஓப்பனிங் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு, கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பாயிண்ட் கேப் டவுன் ஆகிட்டு எகைன் ஃபர்தராக வந்து கீழே போனது. கொஞ்சம் ரெக்கவர் கொடுத்த மாதிரி கொடுத்தது, எகைன் ஃபர்தர் டவுன். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டேஜில் வந்து ப்ரீவியஸ் க்ளோ இப்போ லோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, கிட்டத்தட்ட ஒரு நானூறு பாயிண்ட் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து டவுன் போனது. தென் அங்கேருந்து கொஞ்சம் ரெக்கவரி ஆகிட்டு ஒரு மைனஸ் டூ ஹண்ட்ரட் பாயிண்டில் வந்து Bank Nifty முடிஞ்சிருக்கு. ஸோ இவ்வளோ நோ இவ்வளோ தூரம் ஓட்ட ஓட்டுறதுக்கு இரநூ இரநூறு பாயிண்ட் மைனஸ் எல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாக நம்ம எடுத்துக்க தேவையில்ல. நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் வந்து மார்க்கெட் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம ட்ரெண்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ட்ரெண்டில் ஏதாவது மாற்றம் ஆகிறதான்னு பார்க்கலாம். ஸோ ட்ரெண்டில் பார்க்கும்போது இது வரை எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நல்ல ஒரு பாசிட்டிவில் தான் இருக்குது. ஸோ இப்போ இமீடியட் ஒரு இமீடியட் சப்போர்ட் அப்படின்னாக்கா நம்ம இருபத்தி ஒன்று ஐநூறு வந்து Nifty க்கு இமீடியட் சப்போர்ட்டாகவும் இருபத்தி ஓராயிரம் வந்துட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாகவும் ஆக்ட் பண்ணும். அண்ட் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டாகவும் இதை வந்து ஆக்ட் பண்ணும். இது பிரேக் பண்ணிச்சு அப்படின்னாக்கா தென் இருபத்தொன்று போகிறது பெரிய விஷயம் கிடையாது, போயிடும். பட் இதை தான் பிரேக் பண்ணக்கூடாது. டுவெண்ட்டி ஒன் பிரேக் பண்ணால் தான் வந்துட்டு மார்க்கெட் வரிங் கண்டிஷனுக்கு போகலாம். அது வரைக்கும் வந்து நம்ம மார்க்கெட் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ ஒரு மீன் டிவோஷன் மாதிரி அதை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து Bank Nifty. ஸோ Bank Nifty யும் பார்த்திங்க போது நல்ல ஒரு பாசிட்டிவ் சைனில் தான் இருக்குது. ஸோ இமீடியட்டாக வந்து நாற்பத்தி எட்டாயிரம் வந்து ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கலாம். பட் ஸ்ட்ராங் சப்போர்ட்டுன்னு நாற்பத்தி ஏழாயிரம் தான். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு பாயிண்ட் அவே இருக்கிறதுனால அது பெரிய விஷயம் கிடையாது. பட் அதை பிரேக் பண்ண கூட நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்ல. இந்த ஃபார்ட்டி செவன் பிரேக் பண்ணால் தான் வந்துட்டு டவுன் சைடில் பிரேக் ஆச்சுன்னா தான் நம்ம ஒரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சோஃபார் வந்து மார்க்கெட் ஈவன் Nifty ஆகட்டும் Bank Nifty ஆகட்டும் நல்ல ஒரு பாசிட்டிவ் சைனில் தான் இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் எதுவுமே பெரிய ஸ்டாக்ஸ்லையும் சரி இண்டிகேட்லையும் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. சரி, நம்ம மார்க்கெட் வந்து லார்ஜ் கேப் வச்சு டிசைட் பண்ணிடக்கூடாது. நம்ம மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் மிட் அண்ட் ஸ்மால் கேப் பார்த்துருவோம். Nifty mid and small four hundred index நூற்றி இருபத்தோரு பாயிண்ட் ப்ளஸில் போயிருக்குது. எனக்கு அப்பயே டவுட்டு, நம்ம எஃப்ஐஐ டேட்டை பார்த்தோம் இல்லையா, ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து வந்து எல்லாமே பாசிட்டிவ் நெட் பையிங்கில் முடிஞ்சிருக்கேன், எப்படி பார்ப்போம் Nifty வந்து மைனஸில் போச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேலை கட்டியிருக்காங்க. ஸோ மிட் அண்ட் ஸ்மாலில் தான் வந்து ஆப்வியஸில் பை பண்ணியிருக்காங்க, நூற்றி இருபத்தோரு பாயிண்ட் ப்ளஸ்ஸு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அகெயின் வந்து மொமெண்டம் கெயின் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துட்டு இருக்குது. பார்ப்போம் நியூ இயரில் வந்து கண்டினியூ ஆகுதான்ட்டு. பட் எனிவே நெகட்டிவிட்டி எந்த இதுவும் கிடையாது. ப்ரைஸ் சார்ட்லையும் சரி இண்டிகேட்லேயும் எந்த நெகட்டிவிட்டியும் ஃபார்ம் ஆகலை. அதே மாதிரி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் பார்ப்போம். ஸோ அதுவும் நூற்றி முப்பத்தி ஒன்பது பாயிண்ட்டு. ஸோ அடித்து சொல்லலாம், இவங்க பை பண்ணதெல்லாம் வந்து நெட் பையிங் வந்து எங்கே போயிருக்கு அப்படின்னாக்கா மிட் அண்ட் ஸ்மால் மைக்ரோ கேப்பில் தான் போயிருக்கு. ஸோ லார்ஜ் கேப்பில் எங்கேயும் போகலை, இங்கே தான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பம்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவ் சிக்னல் வந்து நமக்கு தென்படவில்லை, ஈவன் ப்ரைஸ் சார்ட்லேயும் சரி இண்டிகேட்லேயும் சரி. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ரெண்டு இண்டெக்ஸும் வந்து கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நெக்ஸ்ட்டு நம்முடைய பெரிய என்னென்ன யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ரெக்கார்ட் பண்ணுற டைமில் மார்க்கெட் வந்து ட்ரேடபுளாக தான் இருக்குது, ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃப்ளாட்டாக க்ரீனில் இருந்தால் கூட வந்து ஒரு ஃப்ளாட் க்ரீன் தான் சொல்லணும். நியர் ப்ரீவியஸ் க்ளோஸ் கிட்ட தான் வந்து ஒரு ஃப்ளாட் க்ரீனில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பெரிய பாசிட்டிவ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி யூகே மார்க்கெட்டு வந்து இன்றைக்கி மார்க்கெட்டை வந்து நியூ இயர்னால வந்து சீக்கிரம் முடிச்சுட்டாங்க. ஸோ ஒரு எகெயின் வந்து அதுவும் பார்த்திங்கன்னா பெரிய பாசிட்டிவ்லாம் கிடையாது, ஒரு ஃப்ளாட் பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கு. Euro market you Europe market வந்து ரன்னிங்கில் இருக்குது, ட்ரேடபுளாக இருக்குது. ஸோ அதுவும் வந்துட்டு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ ஓவராலாக மார்க்கெட் பார்க்கும்போது வந்து குளோபலி கூட மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஒரு நல்ல சைன் தான் அது. ஸோ நியூ இயருக்கு வந்துட்டு எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவோடு வந்து வலது கால் எடுத்து வைக்குதுன்னு சொல்லணும். பார்க்கலாம். ஸோ சார்ட்டை பார்த்துருவோம். ஸோ டவ் ஜோன்ஸ் சார்ட் இது. ஸோ டவ் ஜோன்ஸில் வந்துட்டு ஸ்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நம்ம பார்க்குறோம். ஸோ டே சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணிடலாம். ஸோ ட்ரெண்டு பார்க்கும்போது நல்ல பாசிட்டிவாக இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் நல்ல பாசிட்டிவாக இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஏன்னா வந்து மொமெண்டம் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கே தவிர, மீன் கொஞ்சம் வீக்காக இருக்கே தவிர மற்றபடி ஒரி பண்ணிக்கிறாலும் கிடையாது. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஈவன் இண்டிகேட்டர்லேயும் நல்லா ஓவர் பாட் ஜோனில் தான் வந்து ரெண்டு இண்டெக்ஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ இது இதோட வந்து நம்ம அடுத்த இயரில் வந்து அடி எடுத்து வைப்போம். நல்லதாக அமையட்டும். எல்லாருக்கும் நல்லா ட்ரேட் பண்ணுங்கள், நல்லா கெயின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இயரில் பார்ப்போம். Until then bye, thank you.